இது ஒரு போர். வேறு அங்கே ஒன்று போட்டிருக்கீங்களோ?
அதில் போட்டு
அதில் ஒன்று நடக்கு.
இந்த இடத்துல போட்டுருந்தாங்க, திரும்ப அதை மூடிட்டாங்க.
ஓ, அவங்க ஆல்ரெடி வச்சுருந்தவங்க முன்னாடி உள்ள ஓனர் போட்டிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி
ஸோ இந்த இடத்துல மட்டும் 3 போர் இருக்குது.
ஆமாம்,
ஃபுல்லாக ஒரே பாறை வந்திருக்கு. நம்ம இடத்துல இயற்கையான பாறை அமைப்பு ஏதாவது இருக்கா? எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. இயற்கையாக பாறை மேலே இருக்குது.
அதில் இருக்கேன்.
சரி, இங்கே பாருங்க, இதுக்கு கிழக்கு ஃபுல்லாக குவாரி தான். ஆத்தங்கரை பள்ளிவாசல் பக்கத்தில் என்ன ஊர் இருக்குது? என்ன ஊர்?
ஆமாம், கோரி திருமலபுரம்
திருவம்பலாபுரத்துக்கு அங்கே கிழக்க.
நாலடி.
அது ரொம்ப கிழக்கு போயிட்டீங்க.
ஆ
ஆத்தங்கரைக்கும் திருவம்பலாபுரத்துக்கு இடையில ஒரு ஊர் இருக்குல்ல,
ஆமாம், அது பேர் என்ன பேருப்பா?
நேரின்னு முடியுமே, பிடான் நேரியா?
ஆமாம் ஆமாம். ஆ, அந்த பாய்க்குநேரி. ஆ, பார்க்கநேரி.
பார்க்க நேரி. அது ஃபுல்லாக குவாரி தான்.
ஆமாம், அங்கே போய் எஸ்ஐவி.
இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஆழமான குவாரி. நிறைய தண்ணி எடுத்து வெளியே எங்கேயோ உறிஞ்சி வெளியே தள்ளுறாங்க.
ஆமாம்
அதனால கூட இங்கே டவுன் ஆகும். என்ன? ஓகே, இது போகிறது தானே?
ஆமாம்.
இது எத்தனை அடி ஆழம்?
இது அதுக்கு முன்னாடி போட்டது எவ்வளோ போட்டாங்க?
இது அவங்க போட்டது. பழைய ஓனர் போட்டது.
நீ ஒரு சைடில் உட்கார வேண்டியதானம்மா?
இது ராதாபுரம் அருகே உள்ள ஆத்துக்குறிச்சி. இங்கே வந்து பாறை அமைப்பு மேற்கே கிழக்க. அதனால் முதல் ஸ்கேன் வடகிழக்கிலேருந்து தெற்க நோக்கி முதல் ஸ்கேன் நடக்கு. 45 மீட்டர் வச்சுருக்கு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். ஆழம் வந்து 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துச்சு. ஆல்ரெடி இந்த ஏரியாவில் ஒரு 4 போருக்கு மேலே தெரியுது. இப்போ ப்ராக்டிக்கலாக எந்த போரும் ஓடலையா?
வந்து ஒன்று கொஞ்சம் தான் இருக்கு.
சுமாராக ஓடுது. கம்ப்ரஸரா சப்பா?
ஃபுல்லாக ஒரு 1 ஹவர்.
எத்தனை ஜிபி சப்பு போட்டிருக்கீங்க?
பெருசா
முதல் ஸ்கேன் முடிஞ்சிட்டு மிகச் சரியாக 25வது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து ஒரு 6 மீட்ரு லென்த்துக்கு அந்த சரம் கிடக்கு. அந்த ஒரு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். வெறும் 260 அடிக்குள்ளே தான் அந்த நீரோட்டம் இருக்குது. இதுக்கு நேர மேற்கே உங்கள் போகிற அமைஞ்சிருக்கான்னு பாருங்கள். என்ன அந்த வீட்டுக்கிட்ட தானே போர் இருக்குது. இந்த சரமும் அந்த உங்கள் வீட்டுக்கிட்ட ஓடுற போர் ஒரே மாதிரி இருக்கும்.
நேரம்.
அங்கே எத்தனை அடியில் வந்துச்சு தண்ணி?
500 அடி போட்டிருக்கேன். 500,
எத்தனை அடியில் வந்துச்சு அதான் முக்கியம்.
அது ஞாபகம் இல்லை.
ஆமாம் இல்லை, ஓகே சரி.
அங்கே தான் வந்து.
இதான் ஒரு ஸ்கேனுங்கிறது. நீங்கள் எத்தனை ஸ்கேன் பார்க்குறது அது உங்கள் விருப்பம். அவர் 3 ஏக்கர் இடத்துல அன்றைக்கி 6 ஸ்கேன் பார்த்தாரு. உதயத்தூர் ஆள் 5 ஸ்கேனாக 6 ஸ்கேனாக பார்த்தாங்க. முதல் ஸ்கேன்லேருந்து 40 மீட்டருக்கு பிறகு தெற்க நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. இது 250 மீட்டர் ஆழமாக மாற்றியாச்சு. முதல் பார்த்தது வந்து 200 மீட்டர் ஆழம். அதில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 260 அடி ஆழத்துக்குள்ளே மட்டும் ஒரு சுமாரான ஒரு ஊற்று இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனில் 250 மீட்டர் ஆழமாக 50 மீட்டர் அதிகமாக ஆக்கியாச்சு. மொத்தத்தில் இந்த 10 ஏக்கர் இடத்துல ஒரு 7-8 போர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது 1 இயராக இருக்குது இவங்க கைவசம் வந்து. நீங்களாக போட்டது எத்தனை போர்? ரெண்டா மூணா?
நாங்களும் வந்து ஒன்று.
ஒன்று தான். இவங்க வந்து ஒரு போர் தான் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி உள்ள போர் தான் மீதி போர் எல்லாமே.
இந்த போர் பார்த்தா ஒரே இதாக தெரிஞ்ச போல் இந்த கிராஸ்.
கிராஸ் வந்து
இது மூணாவது ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த் வச்சுருக்கோம்.
இல்லை, இப்படியும் பார்க்கலாம்.
250 மீட்டர் ஆழம். கிழக்கு மேற்கு தவிர நீங்கள் எந்த டைரக்ஷன்னாலும் பார்க்கலாம்.
இந்த பார்த்தா இல்லை, நம்ம பார்க்குமே நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
அந்த ரெண்டாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு 1.75 மீட்ரு லென்த்தில்
இப்படியும் பார்க்கலாம்னா.
10.5 மீட்ரு லென்த்தில் 2 இடம்னு அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அடையாளம் வரல, அடையாளம் வைக்கலை. இது வரைக்கும் 3 ஸ்கேன் முடிவில் முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டும் ரெண்டாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது அஞ்சாவது ஸ்கேனு நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். அங்கே ரொம்ப தூரத்தில் ஒரு நாலாவது ஸ்கேன் பார்த்தோம். அதில் ஒன்று அடையாளம் வரல. அது வந்து ஏறக்குறைய இடத்தினுடைய கிழக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதி அது. இப்போ நம்ம ஏறக்குறைய வடமேற்கு பகுதிக்கு வந்தாச்சு.
இது ஆறாவது ஸ்கேன். அதாவது ஒன்றாவது ஸ்கேனுக்கும் அங்கே பார்த்த அஞ்சாவது ஸ்கேனுக்கு இடையில இது ஆறாவது ஸ்கேன் பார்க்கும். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆழத்தில் ஃப்ராக்சர்ஸ் இருக்குது. மழை அளவு இல்லாதனால ரொம்ப குறைவான நீர்வளம் இருக்குது. ஒரு 125 மீட்டர் கூட பிரேக்கு காட்டுது. நல்ல பிரேக்கு. பட்டு இந்த வருஷம் மழையே இல்லை அப்படிங்க அப்படி தானே. மழை அளவு இல்லாதனால சுமாரான நிலத்தடி நீர்வளம் தான் இருக்குது. இந்த ஆறாவது ஸ்கேனு முடிஞ்சுது. இதுலேயே ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மேலே 150 அடியில் லேசாக ஈரம், கீழே 125 மீட்டரில் கொஞ்சம் ஒரு பாறை வெடிப்பு காணுது. இங்கே மழை இல்லாததான் பெரிய பிரச்சனை. வாவு கிடக்கு, அதில் போதிய அளவு நிலத்தடி நீர் வளம் இல்லாமல் இருக்குது. இது ஏழாவது ஸ்கேனு. 250 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. 1, 5, 6, 7 அப்படின்னு வரிசையாக ஒரே சரத்துலேயே பார்க்கும். ஏன்னா இடத்தினுடைய வடக்கு பக்கம் தாங்க ஏதோ கொஞ்சம் இருக்குது பாறை வித்தியாசம். இங்கிட்டு தெற்கு ஓரத்தில் ஃபுல்லாக ஒரே கடின பாறையாக இருக்குது. இது எட்டாவது ஸ்கேனு. 250 மீட்டர் ஆழம். ஏழாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வெறும் 50 மீட்டருக்குள்ளே உள்ள ஒரு சின்ன சுமாரான ஊற்று தான். தென்மேற்கு மூலையிலிருந்து 45 மீட்டருக்கு இது ஒன்பதாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆழம் வந்து 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தா எட்டாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கல.
இது 10வது ஸ்கேனு, 350 மீட்டர் ஆழம். இங்கே தென்மேற்கு மூலையில் பார்த்த அந்த 9வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று 300 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஊற்று இருக்குது. இன்னொரு இடம் வந்து 700 அடி ஆழத்துக்குள்ளே இருக்குது. அந்த 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது இந்த இடத்துல அதுக்கு நேர கிழக்க மேட்ச் ஆகுதுங்கிறதுக்காக இந்த 10வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ஆத்துக்குறிச்சி தான். இது வேறு ஒருத்தங்களுடைய ஒரு 3.5 ஏக்கர் இடம். இதில் முதல் ஸ்கேன் நடக்கு. இது தெற்கே இருந்து, அதாவது முக்கியமாக தென்மேற்கு திசையிலேருந்து வடக்க நோக்கி முதல் ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கு. 250 மீட்டர் ஆழம். இந்த 3 ஏக்கர் இடத்துல மொத்தம் 2 போர் போட்டிருக்காங்க. இது ஒரு போர். இது ஏறக்குறைய இது தண்ணியே வரல, அப்படி தானே? இல்லை, இப்போ இல்லை,
தண்ணியே இல்லை. தண்ணி போடும்போதே வரல.
போர் போடும்போதே வரலையா. அங்கே ஒரு போர் இருக்குது. அது வந்து நிறைய தண்ணி வந்த இடம். இப்போ வந்து அது சரியாக ஓடலை அப்படிங்கிறாரு. 600 அடி இருக்குது அந்த போர். பக்கத்தில் உள்ள போர் எதுவும் போடலை. இந்த ஸ்கேனில், இந்த முதல் ஸ்கேன்லேயே இவருக்கு அந்த என்ன பிரச்சனைங்கிறது தெரியும். இதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாயிண்ட் அமையணும். இது வடமேற்கு திசையில் இருந்து ரெண்டாவது ஸ்கேன், 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். அங்கே முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு 165 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு ஊற்று இருக்குது. மேலே ஒரு 50 மீட்ரு ஆழத்துக்குள்ளே ஒரு ஊற்று இருக்குது. 2 ஊற்று இருக்குது அந்த ஏரியாவில்.
இது கிழக்கு ஓரத்தில் இது மூணாவது ஸ்கேனு. தெற்கு எல்லையிலேருந்து வடக்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 250 மீட்டர் ஆழம், 46 மீட்டர் லென்த் வச்சுருக்கு. அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ஆழத்தில் ஒரு ஃப்ராக்சர் கிடக்கு, 150 மீட்டர் ஆழத்தில். ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாறை வெடிப்பு. அதுக்கு கொஞ்சம் வடக்கு தள்ளி தான் அவங்க ஆல்ரெடி ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு, தண்ணி இல்லாத போர்.
இது முதல் ஸ்கேனு, ஒரு இடம் அடையாளம். 60 மீட்ரு மற்றும் 125 மீட்டரில் பிரேக் கிடக்கு. இது ரெண்டாவது மீட்ரு, 60 மீட்ரு மற்றும் 125 150 மீட்டரில் பிரேக் கிடக்கு. மூணாவது வந்து சுமார் தான், அடையாளம் வைக்கலை. நாலாவது அடையாளமே வைக்கலை. இது அஞ்சாவது ஸ்கேனு. இதுலேயும் 60 மீட்ரு மற்றும் 125 மீட்டரில் பிரேக் காணப்படுகிறது. ஆறாவது மீட்டர்லும் அதே 60 மீட்டர் 125 மீட்டரில் பிரேக் காணப்படுகிறது. ஏழாவது ஸ்கேனில் மேலே உள்ள ஒரு கசிவு மட்டும்தான். எட்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. ஒம்போதாவது ஸ்கேனில் 60 மீட்ரு மற்றும் 175 மீட்டரில் பிரேக் காணப்படுகிறது. 10வது ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது ஒரு நபருக்கு பார்த்தது. இது ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு முதல் ஸ்கேனில். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. மூணாவது ஸ்கேனில் அவருடைய போர்வெல் சரம் கிழக்கு நோக்கி வருது, கொஞ்சம் ஆழத்தில் ஈரம் இருக்குது. இன்றைய நிலையில் கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்புள்ள இடங்கள் இருக்கின்றன.